ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க கூடிய டிராக்டர் மகேந்திராத்ரா இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ஆர்சி எல்லாமே கரண்ட்ல வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டை வேற்று அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க எந்த இடத்துலயும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க இன்ஜின் கியர் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க அதே மாதிரி டிராக்டரோட பீடிய பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குங்க டிஎன் இருபத்தி ஒன்பது தருமபுரி ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன ட்ராக்டர்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க அதே மாதிரி இந்த டிராக்டரோட எல்லா பண்ற மாதிரி முழு ஸ்கிப் பண்ணாமல் டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்க முடியுங்க இந்த டிராக்டரு கேட்கக்கூடிய விலை லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை வெலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேற்று கலப்பை ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்